Salvation of India வழங்கும் ஜீவ வார்த்தை. தேவ செய்தி பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், Madurai.
ஆண்டவருடைய நல்ல நாமத்திலே உங்கள் யாவரையும் மறுபடியும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தொலைக்காட்சியிலே இந்த ஊழியங்களை பார்க்கின்ற அன்பான திருச்சபை குடும்பங்களே, சொந்தங்களே, உங்கள் யாவரிடத்திலும் ஒரு அன்பான விண்ணப்பத்தை ஜெபிப்பதற்காக நான் வைக்கின்றேன். எங்களிடத்திலே ஊழியத்தில் என்னோடு சேர்ந்து பாடுகின்ற, ஜெபிக்கின்ற ஊழியக்காரர்களாக இருக்கின்ற அன்பு சகோதரி திரு ராணி கிறிஸ்டோபர் அவர்கள் கேன்சர் நோயினாலே பாதிக்கப்பட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக நம்முடைய ஊழியத்திலிருந்து பல உதவிகளை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் கேன்சர் என்பது எப்படிப்பட்ட நோய் என்பது உங்களுக்கு தெரியும். ஒரு நாளைக்கு 1500 ரூபாய்க்கு மேல் செலவாகிறது. அவர்களுக்கு ஊழியத்தை தவிர எந்த சோர்ஸும் கிடையாது. குறிப்பாய் அவர்கள் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளாகவும் கணவன் மனைவியாக இருக்கிறார்கள். அவர்களுக்காக ஜெபிக்க கர்த்தர் ஏவினால் தொடர்பு கொள்ள கட்டாயமல்ல, நிச்சயமாக ஜெபியுங்கள். கர்த்தர் பாரத்தை கொடுத்தால் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து இந்த ஊழியங்களுக்காகவும் எங்கள் மாணவிகளுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இந்த நாளிலே என்ன பேசலாம் அப்படின்னு ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்த போது, கடைசி காலத்தில் அநேக கொடிய சம்பவங்களை நாம் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். போதிக்கக்கூடியவர்களே இன்றைக்கு பெண் பிள்ளைகளை பாழ்படுத்துகிற, பாலாக்குகிற பல சம்பவங்களை நாம் தொடர்ந்து என்ன செய்து கொண்டிருக்கிறோம், கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். சரி, இதுக்கெல்லாம் என்ன காரணம்? என்ன காரணம்? இதிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறதை ஆண்டவரிடத்திலே காத்திருந்த போதுதான் மறுபடியும் 1 பேதுருவின் புத்தகத்தை எனக்கு ஆண்டவர் கொடுத்தார். 1 பேதுருவின் புத்தகம் 5வது அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள். 1 பேதுருவின் புத்தகம் 5வது அதிகாரம் 8வது வசனத்தை திரும்பவும் எனக்கு ஆண்டவர் கொடுத்தார். நல்ல ஒரு வசனம். இந்த 1 பேதுரு 5வது அதிகாரம் என்றாலே அநேக வசனங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனங்கள் இருந்தா கூட இன்றைக்கு ஜனங்களிடத்தில் பேச வேண்டும் என்று கர்த்தர் கொடுத்த வார்த்தை 8வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தெளிந்த புத்தி உள்ளவனாய் இருங்கள்,
தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில்
விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன்
உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன்
கெர்ச்சிக்கிற சிங்கம் போல்
கெச்சிக்கிற சிங்கம் போல்
எவனை விழுங்கலாமோ என்று
எவனை விழுங்கலாமோ என்று
வகை தேடி சுற்றித் திரிகிறான்.
வகை தேடி சுற்றித் திரிகிறான். இந்த நாட்களிலே அநேக குடும்பங்களில் பிரிவினைகள் வருவதற்கு, அநேக குடும்பங்களில் சண்டை வருவதற்கு, அநேக பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் கெட்டு போவதற்கு ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா தெளிந்த புத்தி இல்லை. ஆகையினால் பிசாசு என்ன செய்கிறான்? எந்த சூழ்நிலைகளிலே மனிதனை விழப்பண்ண வேண்டுமோ அதை அவன் நம்மை விட நன்றாக அறிந்திருக்கிறான். அல்லேலூயா. இதை காத்துக்கொள்ள வேண்டும், இதில் நாம் விலகி இருக்க வேண்டும், இதில் விழுந்து விடாமல் இருக்க வேண்டும் என்றால் நம்ம எப்படி இருக்கணும்? விழிப்பா இருக்கணும். அப்ப நீங்க கேட்பீங்க, நானா தூங்கிக்கிட்டாயா இருக்கேன்? தூங்குனா சர்ச்சுக்கா வர முடியுமாயா? நான் எவ்வளவு அழகா காலையிலேயே குளிச்சு நல்லா செண்டெல்லாம் போட்டு வந்திருக்கேன், நீர் கூட செண்டு போட மாட்டீர், கேட்டா வியாக்கியானம் பேசுவீர், அப்படித்தானே? இன்னைக்கு அநேக ஜனங்கள் பலவிதமான பாவங்களிலே, பலவிதமான சிற்றின்பங்களிலே, பலவிதமான அழிவுகளிலே தற்கொலை, சாவுகள், பாதிக்கப்படுகிற நிலைமை. இது எல்லாம் எனக்கு ரொம்ப பாரமா இருந்ததுனால தான் என் அருமை சபை, திருச்சபை சொந்தங்கள், என் தொலைக்காட்சியிலே பார்க்கிற என் அன்பான உறவுகள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக ஆண்டவர் சொன்ன காரியத்தை நான் சொல்றேன். நீங்க எப்படி இருக்கணும்? தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும், விழித்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பிசாசுக்கு நீங்க என்ன செய்ய முடியும்? எதிர்த்து நிற்க முடியும். அல்லேலூயா. ஒரு மனிதனுக்கு முதலாவது எண்ணத்தை சம்பாதிக்கிறானோ இல்லையோ, நீதிமொழிகள் சொல்லுது, புத்தியை சம்பாதிக்க வேண்டும். புத்தி இல்லைன்னா, புத்தினா என்னதுங்க? அறிவு. அந்த அறிவு எத்தனை நமக்கு படைச்சிருக்கிறார் ஆண்டவர்? 6. அந்த அறிவை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும், விழிப்பாக இருக்க வேண்டும். நல்லது கெட்டது எல்லாம் நமக்கு என்ன செய்யும்? தெரியும். ஒருவேளை நம்ம நினைக்கிறோம், நான்லாம் விழுந்துடவே மாட்டேங்க, நான்லாம் ரொம்ப படிச்சிருக்கிற ஆளு, ஞானமான ஆளு, ரொம்ப தெளிவான ஆளுங்க, நான் பயங்கரமான ஆளு, அப்படி சொல்லிட முடியுமா? சொல்ல முடியாதுங்க. பிசாசுக்கு தெரியும் எந்த நேரத்துல நீங்க சோர்ந்து போவீங்க, எந்த இடத்துல உங்களை விழ பண்ணலாம், எந்த இடத்துல உங்களை கோபப்படுத்தலாம், எந்த இடத்துல உங்களை எரிச்சல் படுத்தலாம், எந்த பொண்ணை காட்டினா ஆஹா ஓஹோ ஆஹா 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 அப்படிம்பீங்கன்னு தெரியும் அவனுக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகையினால எந்த மனுஷனும் விழிச்சிருந்தால் மட்டும்தான், தெளிந்த புத்தி உள்ளவங்களாக இருந்தால் மட்டும்தான் காத்துக்கொள்ள முடியும். கல்வி நம்மளை என்ன செய்யாது? பாதுகாக்காது. பணம் என்ன செய்யாது? பாதுகாக்காது. நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் என்ன செய்ய முடியாது? பாதுகாக்க முடியாது. சில பேருக்கு வர்ற பிரச்சனையே ஃப்ரெண்ட்ஷிப்பாலையும் கட்டின பொண்டாட்டியாலையும் தான். உண்மையா இல்லையா?
இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன் தெரியுமா? எரேமியால ஒரு வார்த்தை இருக்கு, உன் மடியிலே படுத்துக் கொள்கிறவனுக்கு உன் வாயை திறப்பதற்கு எச்சரிக்கையாயிரு. எங்க இருக்கு சொல்லுங்க பாப்போம். சரி வேண்டாம், அந்த வசனம் வேண்டாம், நேரம் ஆயிரும், நம்ம மேட்ருக்கு போவோம். ரொம்ப பக்தியான ஆளு, ரொம்ப ஞானமான ஆளு தாவீது. 1 நாளாகமம் 21வது அதிகாரத்தை எடுத்துட்டு வாமா. 1 நாளாகமம் ஃபர்ஸ்ட் கிரானிக்கல் எடுத்துட்டு வாங்க. 1 நாளாகமம் 21 முதலாவது வசனத்தை. ரொம்ப அழகான ஒரு மனுஷன் தான் தாவீது. ரொம்ப பக்தி வைராக்கியமான ஒரு ஆளு. 180 சங்கீதத்தை எழுதின ஆளு. கர்த்தரிடத்துல போராடி அநேக காரியங்களை பெற்றுக்கொண்ட ஒரு ஆளு. இன்னும் சொல்ல போனா சபிக்கிறவனை கூட அவர் மன்னிச்சு விட்ட ஆளு. இன்னும் சொல்ல போனா அவனுக்கு எதிரியா வந்தவனை ஒப்பு கொடுத்த போது கூட கர்த்தருடைய கைதான் அவன் மேல படணும்னு சொல்லி விட்டு கொடுத்த ஆளு. ஆனா அவனும் எங்க உளுந்து போறான் பாருங்க, எப்படி இருக்கான் பாருங்க. வாசிங்க 1 நாளாகமங்களின் புத்தகம் 21வது அதிகாரம் முதலாவது வசனம்.
சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி,
சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்பி
இஸ்ரவேலை தொகையிடுகிறதற்கு
இஸ்ரவேலை தொகையிடுகிறதற்கு, கணக்கு பார்ப்பதற்கு, எண்ணுவதற்கு
தாவீதை ஏவிவிட்டது.
தாவீதை ஏவி விட்டது. அப்ப நான் கேட்கிறேன், இந்த நாள்ல தாவீதை விட நீங்க எல்லாம் ஒரு பெரிய பக்திமான் சொல்லிட முடியுமா? ஆனா தாவீதையே பிசாசு ஏவி விட்டதென்றால் உங்களை விழப்பண்ணுவதற்கு முடியுமா முடியாதா? ஆனா நீங்க என்ன செய்யணும்? விழக்கூடாதுன்னா என்ன செய்யணும்? முழிச்சிருக்கணும், தெளிந்த புத்தியாக இருக்கணும். எவனை விழுங்கலாம் என்று கட்சிக்கிறான் என்பதை தெரிந்து என்ன செய்யணும்? தேவனோடு ஐக்கியமாய் இருக்க வேண்டும். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இந்த ஊழியத்துல கூட அப்பப்ப பிசாசு சில காரியங்களை ஏவும். அண்ணே உங்களுக்கு அது வாங்கினா நல்லா இருக்கும்னே, உங்களுக்கு இது வாங்கினா நல்லா இருக்கும்னே, நீங்க அங்க போனா நல்லா வந்துருவீங்கண்ணே, இங்க போனா நல்லா வந்துருவீங்கண்ணே. டே முட்டா பயலே, நான் இருக்கிற இடத்துல இருந்தா தாண்டா நல்லா வருவேன். அல்லேலூயா. தேவனை விட்டு போய் எந்த இடத்துக்கு போனாலும் என்ன செய்ய முடியாது? நல்லா வர முடியாது. தாவீது எவ்வளவு ஒரு ஞானமான மனிதன், ஆனா அவனை பிசாசு டைரக்டா கை வச்சான். வசனம் போட்டிருக்கு அப்படித்தான். தாவீதை சாத்தான் ஏவி விட்டது, செஞ்சு முடிச்சிருச்சு, ஏவி விட்டுருச்சு. இனி என்ன செய்ய முடியாது? தடுக்க முடியாது. தொடர்ந்து வாசிமா.
அப்படியே தாவீது
அப்படியே தாவீது, அவ்வளவுதான். பிசாசு ஜெயிச்சுச்சா? பக்திமான் ஞானவான் என்று சொல்லக்கூடிய தாவீது ஜெயிச்சானா? சொல்லுங்க பாப்போம். பிசாசு தாங்க ஜெயிச்சுச்சு.
பிசாசு தான் ஜெயிச்சிச்சு. ஏன்னா அவன் புத்திய கடன் கொடுத்துட்டான். அவன் புத்திய என்ன செஞ்சிட்டான்? கடன் கொடுத்துட்டான். தெளிந்த புத்தி இல்லாம தேவ சத்தத்துக்கு செவி கொடுக்காம வேற சத்தத்துக்கு செவி கொடுத்துட்டான். நிறைய பேரு வியாபாரத்துல நஷ்டம் அடைஞ்சவங்க, இல்ல ஒரு பொண்ணால கெட்டு போனவங்க, ஆணால கெட்டு போனவங்க, எல்லா பேர்த்தையும் போய் கேட்டு பாருங்களேன். ஏதோ பிரதர் புத்திய என்ன செஞ்சுட்டேன், கடன் கொடுத்துட்டேன், புத்தி இல்லாம செஞ்சுட்டேன் பிரதர், புத்தி இல்லாம செஞ்சுட்டேன், இன்னைக்கு அடிக்கிற அடி தாங்க முடியல, முதுவெலும்பெல்லாம் வலிக்குது, நான் என்ன செய்ய முடியும்? மருந்து நீங்க தான் போட்டுக்கணும். இல்லையா? சரி வாசிமா, மூன்றாவது வசனத்தை வாசி மக்களே, மூன்றாவது வசனத்தை வாசி.
அப்பொழுது யோவாப், கர்த்தருடைய ஜனங்கள் இப்போது இருக்கிறதை பார்க்கிலும்
அப்பொழுது யோவாப், கர்த்தருடைய ஜனங்கள் இப்போது இருக்கிறதை பார்க்கிலும்
நூறத்தனையாய் அவர் வர்த்திக்க பண்ணுவாராக.
நூறத்தனையாய் அவர் ஆமென். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேலைக்காரனுக்கு இருந்த அறிவு கூட, வேலைக்காரனுக்கு இருந்த ஞானம் கூட, வேலைக்காரனுக்கு இருந்த புத்தி கூட வைராக்கியமான தாவீது கிட்ட இல்லையா? சரி வாசிங்க.
ஆனாலும் ராஜாவாகிய என் ஆண்டவனே,
வாசிடா, கரெக்ட் தான் வாசி மக்களே.
அவர்கள் எல்லாரும் என் ஆண்டவனின் சேவகர் அல்லவா?
எல்லாரும் என் ஆண்டவரின் சேவகர் அல்லவா?
என் ஆண்டவன் இதை விசாரிப்பானேன்?
என் ஆண்டவன் இதை ஏயா செய்யணும் விசாரிப்பானே?
இஸ்ரவேலின் மேல் குற்றம் உண்டாக
இஸ்ரவேலின் குற்றம் உண்டாக
இது நடக்க வேண்டியது என்ன என்றான்.
என்றான். ஆனாலும் தாவீது என்ன செய்யல தெரியுமா? அதை கேட்கல. நான் சொல்றதை நீ கேள்ற அப்படிங்கிற மாதிரி பிசாசு உள்ள போய் என்ன செஞ்சிருச்சு? வேலை செஞ்சிருச்சு. அன்னைக்கும் பிசாசு இருந்துச்சு, தாவீது காலத்திலையும் பிசாசு இருந்துச்சு, இன்னைக்கு பாக்கெட்டுக்குள்ளேயே பலவிதமான பிசாசு இருக்கு. இல்லையா? சில பேரு நல்ல கிறிஸ்டியானிட்டி தானே, நல்ல கிறிஸ்தவர்கள் சொல்லிக்கிறோம்ல, அதுல ஹிந்துஸோடைய நம்பர் சேவ் பண்ணி வச்சிருப்போம், புறஜாதிகளுடைய நம்பர் சேவ் பண்ணி வச்சிருப்போம். புறஜாதிகள் புறஜாதிக்குரிய ஸ்டேட்டஸ் தான் வைப்பாங்க, நமக்கு தெரியுமா தெரியாதா? சொல்லுங்க. ஸ்டேட்டஸ் வைக்கிற பாப்பா சொல்லுமா, ஸ்டேட்டஸ் வைக்கிற பிள்ளைகளே சொல்லுங்க, தம்பி மாரே, அவன் அதைத்தான் வச்சிருப்பான்னு தெரியுமா தெரியாதா? ஆனா அந்த பிசாசோட சேர்ந்து இந்த பிசாசும் அதை பார்த்துக்கிட்டு இருக்கும். எந்த பிசாசு செய்யுதோ அந்த பிசாசுக்கு அது தெரியும். விளங்குதா? விளங்கணும். ஏன்னா எனக்கு அந்த சில நேரத்தில் விளங்க மாட்டேங்குது. அல்லேலூயா. சொல்லி பார்த்தா இவன் பேச்சு என்ன செய்யல, எடுபடலை. வாசிங்க, தொடர்ந்து வாசிமா.
யோவாப் அப்படி சொல்லியும் ராஜாவின் வார்த்தை மேல்விட்டபடியால் யோவாப் புறப்பட்டு இஸ்ரவேல் எங்கும் சுற்றித் திரிந்து எருசலேமுக்கு வந்து ஜனத்தை இலக்கம் பார்த்து தொகையை தாவீதினிடத்தில் கொடுத்தான்.
சொல்லியும் சுற்றி திரிந்து வந்து சலக்களை இலக்கம் பார்த்து கொடுத்தான். வேற வழி இல்லை, கொடுத்துட்டான். ஆனா இந்த காரியம் கர்த்தருக்கு எப்படி இருந்துச்சு? வாசிமா.
இஸ்ரவேலில் எல்லாம் பட்டயம் உருகத்தக்கவர்கள் 11 லட்சம் பேரும்.
எல்லாம் சரி, 6வது வசனத்தை வாசிங்க.
ஆனாலும் ராஜாவின் வார்த்தை யோவாபுக்கு அருவருப்பாய் இருந்தபடியினால்,
யோவாபுக்கு மட்டும் இல்ல, கர்த்தருக்கும் அருவருப்பா இருந்துச்சு. தொடர்ந்து பார்க்க போறீங்க, வாசிமா. ம்
லேவி பெஞ்சமின் கோத்திரங்களில் உள்ளவர்களை அவர்களுடைய இலக்கத்திற்குட்பட எண்ணாதே போவான்.
ம் ம் ம்
இந்த காரியம் தேவனுடைய பார்வைக்கு ஆகாதனபடியால்
ஆகாதபடியால், இந்த காரியம் தேவனுக்கு ஆகாதபடியினால், பிசாசு கொண்டு வந்தது, ஏவி விட்ட காரியம் தேவனுக்கு என்ன செய்யாது? பிடிக்காது. பிசாசு கொண்டு வர காரியம் தேவனுக்கு பிடிக்குமா? அப்ப பிசாசுக்கும் தேவனுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? அல்லேலூயா. பிசாசுடைய வேலை உங்களை கீழே தள்ளுற வேலை, என் தேவனுடைய வேலை உங்களை மேலே உயர்த்துற வேலை. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. பிசாசோட வேலை உங்க வியாபாரங்களை நஷ்டப்படுத்துற வேலை, என் தேவனுடைய வேலை உங்க வியாபாரத்தை ரெண்டத்தனையா பெருக்கிற தேவன். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கோபம் உண்டாயிற்று.
அவர் இஸ்ரவேலை வாதித்தார்.
அவர் இஸ்ரவேலை வாதித்தார். நீங்க தொடர்ந்து உள்ள வசனங்களை நேரம் இருக்கும்போது படிச்சு பாருங்க. சாதாரணமா இல்ல, என்ன நடந்துச்சு தெரியுமா? புத்திய கடன் கொடுத்ததுனால, தெளிந்த புத்தி இல்லாதனால, பிசாசு சத்தத்துக்கு செவி கொடுத்ததுனால. 10வது வசனத்தை வாசிமா.
நீ தாவீதினிடத்தில் போய்,
காத்து தீர்க்கதரிசி அனுப்புறாரு. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரெஃபரன்ஸ் வச்சிருந்தார் ஆண்டவர். இன்னைக்கு எனக்கும் ஒரு ரெஃபரன்ஸ் வச்சிருக்கிறார். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன். அவர் பேச சொல்றாரு, நான் பேசிக்கிட்டு நிக்கிறேன். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சரி, 11ஆம் வசனத்தை வாசிங்க, மேட்ருக்கு வந்துருவோம்.
அப்படியே காத் தாவீதினிடத்தில் வந்து அவனை நோக்கி, 3 வருஷத்து பஞ்சமோ
அவனை நோக்கி 3 வருஷத்து பஞ்சமா, நீ செஞ்ச அநியாயத்தினால தேவன் கோபமா இருக்காரு. நீ செஞ்ச அநியாயத்தினால தேவன் என்ன செய்யறாரு? கோபமா இருக்கிறாரு. இதுக்கு உனக்கு தண்டனை உண்டு, செம்மத்தியா நீ வாங்க போற தாவீது. அல்லேலூயா. விழிப்பிள்ளைன்னு வச்சுக்கோங்க, இப்படிதான் நடக்கும் பாருங்க. 3 வருஷ பஞ்சமோ
அல்லது உன் பகைஞரின் பட்டயம்
அல்லது உன் பகைஞரின் பட்டயம்
உன்னை பின்தொடர நீ உன் சத்துருக்களுக்கு முன்பாக முறிந்தோட போக செய்யும் 3 மாத சங்காரமோ அல்லது 3 நாள் கர்த்தருடைய தூதன் இஸ்ரவேலுடைய எல்லை எங்கும்
சங்காரமோ 3 நாள் எல்லை எங்கு பட்டயத்தினால கொள்ளை நோயை வரவழைக்க வேண்டுமோ? எதை செய்யணும்? நான் ஆண்டவர்கிட்ட என்னப்பா சொல்ல? ஆண்டவர் உனக்கு 3 தண்டனை கொடுக்க சொல்லியிருக்கிறார். அப்படித்தானம்மா? வசனத்தை படிச்சிருவேன், நல்லா இருக்குமே. ஏன்னா நம்ம ஆளுகளுக்கு கொஞ்சம் உரைக்கணும். வாசிமா.
இஸ்ரவேலுடைய எல்லை எங்கும் சங்காரம் உண்டாகும்படி தேசத்தில் நிற்கும் கர்த்தருடைய பட்டயமாகிய கொள்ளை நோயோ இவைகளில் ஒன்றை தெரிந்து கொள் என்று கர்த்தர் உரைக்கிறார்.
ம் ம் உரைக்கிறார்.
இப்போதும் என்னை அனுப்பினவருக்கு நான் என்ன மறு உத்தரவு கொடுக்க போக வேண்டும்?
நீ செய்யக்கூடாத விஷயத்தை செஞ்சுட்ட, ஆனால் நான் என்னை அனுப்புறவருக்கு பதில் சொல்லணும். என்ன சொல்லணும்? இந்த தாவீது செஞ்ச சாத்தானுடைய சத்தத்துக்கு செவி கொடுத்ததுனால தெளிந்த புத்தி இல்லாததுனால, விழிச்சிருக்காம போனதுனால, பிசாசு அவனை முழுங்குனதுனால என்ன நடந்துச்சு தெரியுமா? 14வது வசனத்தை வாசிமா, நேரம் ஆயிடுச்சு.
ஆகையால் கர்த்தர் இஸ்ரவேலை கொள்ளை நோயை வரப்பண்ணினார்.
வரப்பண்ணினார்.
அதனால் இஸ்ரவேலில் 70,000 பேர் மடிந்தார்கள்.
ஆமென். எனக்கு அன்பான தேவச்சனமே, தெளிந்த புத்தி இல்லைன்னு வச்சுக்கோங்க, விழித்திருக்கலேன்னு இல்லை வச்சுக்கோங்க, சத்ருவுக்கு செவி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சாத்தான் ஏவி விட்ட காரியத்தை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரே நாள்ல ஒரே நேரத்துல அவன் 70,000 பேரை மடிய கொடுத்தது போல பல நஷ்டங்களை, பல காரியங்களை, பல இழப்புகளை நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கும்? சந்திக்க வேண்டியிருக்கும். ஆகையினால் இந்த கடைசி காலம், கடைசி காலம் அப்படின்னு பேசுறதை விட நீ என்ன செய்யணும்? விழித்திருக்க வேண்டும், தெளிந்த புத்தி உள்ளவனாக இருக்க வேண்டும். இன்னைக்கு பிசாசு யாரை எந்த சூழ்நிலையில எப்படி பண்ணுவானே தெரியாது. ஆனா பிசாசு என்ன செஞ்சுட்டு இருக்கான்? எப்படியாவது இவனை மடக்கணும், எப்படியாவது இவனை என் கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரணும், எப்படியாவது இந்த குடும்பத்தை கெடுக்கணும், எப்படியாவது இந்த குடும்பத்தை நஷ்டத்துல விழ வைக்கணும், எப்படியாவது இவளை இந்த பையனை பார்க்க வைக்கணும், எப்படியாவது இந்த பையனை இந்த பொண்ணை பார்க்க வைக்கணும். நல்லா தான் படிச்சுட்டு இருப்பாங்க, நல்லா தான் போயிட்டு இருக்கோம், நல்லா பைபிளும் கையுமா சுத்திட்டு இருக்கோம். பிசாசு கூட சேர்ந்து மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரேன். ஓ, ரெண்டு பேருக்குள்ள அப்படியே மகிமையின் மேகம் இறங்கி இன்னொரு மேகமும் இறங்கிருது. இவ்வளவு அழகா பாடுறாளே, இவ நமக்கு, இவர் நமக்கு. அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவஜனமே, பக்தி வைராக்கியத்திற்குரிய ஒரு மனிதன், தேவன் சொன்னார் தாவீதை பார்த்து, என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்றெல்லாம் சொன்ன ஒரு மனிதன், அலங்காரம் பண்ணின அபிஷேகம் பண்ணின மனிதன், அந்த மனிதனையும் சத்துரு ஏவி விட்டான் என்றால், இன்றைக்கு இந்த திருச்சபையில் உட்கார்ந்திருக்கிற என் அன்பான தேவஜனமே, தொலைக்காட்சியில் பார்க்கிற என் அன்பான தேவஜனமே, எந்த சூழ்நிலைகளிலும் சத்துரு உங்கள் வீட்டுக்கு முன்னும் பின்னுமாய் சுத்தி கொண்டிருக்கிறான். அதற்கு காவல் நீங்கள் வைக்க வேண்டும் என் இயேசுவின் நாமத்தினால். என்ன செய்யணும் தெரியுமா? விழித்திருக்க வேண்டும். அல்லேலூயா. விழித்திருக்க வேண்டும். நான் சொல்றது தூக்கத்தில் இல்ல, ஆவிக்குரிய வாழ்க்கையில விழித்திருக்க வேண்டும், அபிஷேகத்தில் விழித்திருக்க வேண்டும், அந்நிய பாஷையில் விழித்திருக்க வேண்டும். செஞ்சீங்கன்னா பிசாசு, நீங்க ஜெபிக்கிற பிள்ளைகளா துதிக்கிற பிள்ளைகளா இருந்தீங்கன்னா உங்ககிட்ட வரவே முடியாது. உங்ககிட்ட என்ன செய்ய முடியாது? வரவே முடியாது. தாவீதுட்ட கேட்டாரு, இதுக்கு நான் என்னையா பதில் சொல்ல, என்ன தண்டனை உனக்கு வேணும்? அவன் சொல்றத பாத்தீங்கன்னா நான் பேச முடியாத நிலைமையில இருக்கிறேன். நீங்க பைபிளை வாசிச்சு பாருங்க, நேரம் இல்லை. ஆனா எனக்கு ஒரு சின்ன காரியம், நான் மனுஷர் முன்னாடி என்ன செய்யக்கூடாது? மடிஞ்சு போகக்கூடாது. கொள்ள நோய் வந்தா கூட நான் தப்பு செய்யாதனால ஏதோ தேவன் அனுமதிச்சிட்டாருன்னு சொல்லிக்கலாம். அப்படிதானங்க? மனுஷன் முன்னாடி மடிஞ்சு போகக்கூடாது. இன்றைக்கும் இதை கேட்கிற அன்பான தேவஜனமே, பார்க்கிற அன்பான தேவஜனமே, தேவன் உங்களை வாழ வைப்பதற்காக, உங்களை உருவாக்குவதற்காக உங்களுக்கு தெரிந்த வசனத்தை கொடுத்திருக்கிறார். விழித்திரு, விழித்திரு. அன்னைக்கு கூட இயேசுசாமி என்னங்க கேட்டாரு? எனக்காக நீங்கள் 1 மணி நேரம் விழித்திருந்து ஜெபிக்க கூடாதா? நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபிக்க கூடாதா? பிசாசு முதல்ல என்ன செய்வான் தெரியுமா? சோதனையை கொண்டு வருவான். அந்த சோதனையில அவனே வெற்றியும் கொடுப்பான். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இயேசு கிறிஸ்து வந்து செய்யற காரியம் வெற்றி மட்டும்தான். ஆனா பிசாசு கொண்டு வர காரியம் சோதனையும் கொடுப்பான், வெற்றியும் கொடுப்பான். நான் பார்த்திருக்கேங்க, நிறைய காரியத்தை பார்த்திருக்கேன், நிறைய குடும்பத்தில் பார்த்திருக்கேன். நல்ல ஒரு மனுஷன் தானே சவுலு. சவுல் நல்ல மனுஷனா இல்லையா சொல்லுங்க? சவுல் நல்ல மனுஷனா இல்லையா? நல்ல மனுஷன் தான். ஆனா பிசாசு கிரியை வந்ததுனால புத்தியீனமா செய்கிறார். 1 சாமுவேலின் புத்தகம் 13வது அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்க கேட்போம். தீர்க்கதரிசி சாமுவேலை எதிர்பார்க்கிறாரு. தீர்க்கதரிசி சாமுவேலை எதிர்பார்க்கிறாரு. ஆனா அவர் வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகுது. உடனே நம்ம ஆளுக்கு கோபம் வந்துருச்சு. அவரா உடனே சமாதான பலியும் சர்வாங்க தகன பலியும் செஞ்சுட்டாரு. ஆனா அப்படி என்ன செய்யக்கூடாது? செய்யக்கூடாது. சாமுவேல் யாரு? இந்த சவுலை அபிஷேகம் பண்ணினவன். கழுதையை தேடி போனவர் சவுலு. அல்லேலூயா. கழுதையை தேடி போன சவுலு அபிஷேகம் பண்ணது யாரு? சாமுவேல். உட்கார வச்சு சோத்தை போட்டு போப்பா அப்படின்னு அபிஷேகம் பண்ணவர். ஆனா அவர் வர்றதுக்குள்ள இவருக்கு பொறுக்கலை. சில பேர் இருக்காங்க, தலை இருக்கும்போதே வாள் ஆடும். தலை வர்றதுக்குள்ள வாள் ஆடிடும். ஆடுறது அன்னைக்கு நல்லா இருக்கும், அடுத்த நாளுக்கு அந்த வாளே இல்லாம போயிடும். அல்லேலூயா. புரிஞ்சா புரிஞ்சுக்கோ, புரியாட்ட போய்க்கோ. அல்லேலூயா. சரி வாசிமா 11வது வசனம், 1 சாமுவேல் 13:11.
நீர் செய்தது என்ன என்று சாமுவேல் கேட்டதற்கு,
வந்துட்டாரு சாமுவேல். ஏன்னா பலியிட்டு முடிச்ச உடனே வந்துட்டாரு. அதனால வந்த உடனே கேட்கிறார், நீ செய்தது என்ன என்று சாமுவேல் கேட்டதற்கு,
சவுல் ஜனங்கள் என்னை விட்டு சிதறி போகிறதையும்
ஜனங்கள் என்னை விட்டு திரும்பி போகிறதையும் சிதறி போகிறதையும்
குறித்த நாட்களில் திட்டத்திலே நீர் வராததையும்
குறித்த நாட்களின் திட்டத்திலே சொன்ன நீர் வராததையும்
பெலிஸ்தியர் மிக்மாசிலே கூடியிருக்கிறதையும் நான் கண்டபடியினாலே
கூடியிருக்கிறதையும் நான் கண்டபடினாலே என் புத்திய கடன் கொடுத்துட்டேயா. சரி வாசிமா.
கில்காலில் பெலிஸ்தர் எனக்கு விரோதமாய் வந்து விடுவார்கள் என்று
வந்து விடுவார்கள் என்று
நான் இன்னும் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி
கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி
விண்ணப்பம் பண்ணவில்லை என்றும்
விண்ணப்பம் பண்ணவில்லை என்றும்
என்னை எண்ணி துணிந்து.
எண்ணி துணிந்து, துணிஞ்சு பாத்தீங்களா? புத்திய கடன் கொடுத்தாலே துணிவு வரும். தேவ பயம் இருந்தா என்ன செய்யாது? துணிவு வராது. புத்திய கடன் கொடுத்தவனுக்கு நிறைய துணிவு வரும். ஒரு நாளைக்கு தனியா ரூம் போட்டா பாஸ்டருக்கு தெரியவா போகுது?
அல்லேலூயா. ஒரு நாளைக்கு தனியா காணிக்கையில கை வச்சா பாஸ்டருக்கு தெரியவா போகுது? அல்லேலூயா. புத்திய கடன் கொடுத்துட்டா துணி வரும். ஒரு நாளைக்கு தனியா கூட்டு போயா, ஒரு நாளைக்கு தனியா அந்த மீட்டிங் போயிட்டு வாயா, ஒரு நாளைக்கு தனியா போயிட்டு வாயா. எங்க போகணுமோ அங்க போங்க, எங்க வரக்கூடாதோ அங்க வராதீங்க. சரி போட்டு வாஸ்மா
சர்வாங்க தகன பலியை செலுத்தினேன் என்றான்.
என்றான்.
சாமுவேல் சவுலை பார்த்து, புத்தியீனமாய் செய்தீர்.
சவுலை பார்த்து அத சொல்ற பாத்தீங்களா, புத்தியீனமாய், தெளிவில்லாம, அறிவில்லாம மக்கி போய் செய்துட்டியப்பா.
உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை கை கொள்ளாமற் போனீர்.
போனீர்.
மற்றபடி கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் உம்முடைய ராஜ்யபாரத்தை என்றென்றைக்கும் ஸ்திரப்படுத்துவார்.
மற்றபடி சிறப்படுத்துவார்.
இப்போதே உம்முடைய ராஜ்யபாரம் நிலை நிற்காது.
ஆமென். பாத்தீங்களா, புத்திய கடன் கொடுத்தான், அவசரத்துல கடன் கொடுத்தான், பொறுமை இல்லாம கடன் கொடுத்தான், தீர்க்கதரிசிக்கு வெயிட் பண்ண முடியல கடன் கொடுத்தான். புத்தியீனமா செஞ்சியப்பா, உன்னுடைய ராஜ்யம் உன்னை விட்டு எடுத்து வேறொருவனுக்கு என்ன செய்யப்படும்? கொடுக்கப்படும். என் அன்பான தேவஜனமே, இப்பவும் கூட இப்படி தாயா நான் அவசரப்பட்டு என் பிசினஸ் இழந்துட்டேன், இப்படி தாயா அவசரப்பட்டு என் மனைவியை சந்தேகப்பட்டு குடும்பத்தை இழந்துட்டேன், கணவனை சந்தேகப்பட்டு புருஷனை இழந்துட்டேன், என் பிள்ளைங்களை திட்டி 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 தீர்த்து என் பிள்ளைங்களை பிரிஞ்சிட்டேன். கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? இப்பமாவது விழித்து ஜெபித்து என் ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்து, பிசாசு சொன்னதை நான் கேட்டையா, நீ நான் கேட்க மாட்டேயான்னு ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை வாழ வைப்பார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சவுலை போல தாவீதை போல இருக்கக்கூடாது. நீங்கள் ஞானமுள்ள பிள்ளைகளாய் புத்தி உள்ள பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். அந்த ஆசையோடு தான் பிரசங்கித்திருக்கிறேன். தேவன் இதை 1, 10, 100 விளையச் செய்து உங்களையும் இதை கேட்கிற அனைவரையும் என்னையும் கூட ஆசீர்வதிப்பாராக. யாவரும் எழுந்து நிற்போம். ஹல்லேலூயா. பன்றி போல் சேற்றில் பூரண்டேன், நன்றி இல்லாமல் தீரிந்தேன். ஒருவேளை இதுவரைக்கும் புத்தி இல்லாம பன்றி போல சேற்றிலே தெரிந்திருக்க கூடும், தவிடை திங்கிற நிலைமையிலே உங்கள் வாழ்வு இருந்திருக்க கூடும், அநேக காரியங்களை நீங்கள் இழந்திருக்க கூடும். ஆனால் என் ஆண்டவர் இந்த உலகத்துக்கு வந்தது இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் வந்திருக்கிறபடினால் இன்றைக்கு சொல்லி இருக்கிறார், தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் எவனை விழுங்கலாம் என்று கர்ச்சிக்கிற சிங்கம் போல் வகை தேடிக் கொண்டிருக்கிறான். கடைசி காலம், கொஞ்ச கால பாடுகள், கடைசி காலத்துக்குள் வந்து விட்டோம், முடிவு காலத்தில் இருக்கிறோம்.
ஜெபியுங்கள், ஜெபியுங்கள், நிச்சயமாக தெளிந்த புத்தியை பெற்று ஜெயத்தை பெறுவீர்கள். எல்லா ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுத்த ஆண்டவரே, உம்முடைய ரத்தத்தினால சுத்திகரிங்கப்பா, உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால எனக்கு ஒரு தெளிவுள்ள புத்தியை கொடுங்கப்பா. இந்த உலகத்துல பிசாசு சத்தம் தான் அதிகமா கேக்குது, இந்த உலகத்துல பிசாசின் காரியங்கள் தான் அதிகமா தெரியுது. ஆனாலும் என் இயேசு சத்தமும் கேட்கிறபடி நான் இந்த நாளில் இருந்து நான் விழித்துக் கொண்டு என் குடும்பத்தை வேதனைப்படுத்தாதபடிக்கு, என் பிள்ளைகளை வேதனைப்படுத்தாதபடிக்கு, என் ஊழியக்காரனை வேதனைப்படுத்தாதபடிக்கு இந்த சமூகத்தில் நானும் ஒரு நல்ல சூழ்நிலையில் வாழ ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க, எனக்கு ஞானத்தை கொடுங்கன்னு கேளுங்க, எனக்கு புத்தியை தெளிவுபடுத்துங்கன்னு சொல்லி கேளுங்க. ஐயா, இன்றைக்கு நீங்கள் கேட்டால் கூட கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதற்கு ஆயத்தமுள்ள தேவனாய் இருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஏன்னா அவருடைய வார்த்தை சொல்லுது, கேளுங்கள் அப்பொழுது உங்களுடைய சந்தோஷம் நிறைவாய் இருக்கும். அந்த நிறைவை நான் மாத்திரமல்ல, என் போன்ற ஊழியக்காரர்கள் மாத்திரமல்ல, எத்தனையோ பேருக்கு கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு நீங்களும் கேட்டால் உங்களுக்கு கொடுப்பார். இது வாயை மூடிக்கொண்டிருக்கிற வேலை அல்ல. இழந்த காரியம், தடுத்த காரியம், கெடுத்த காரியம் எத்தனையோ இருக்கும். எல்லாவற்றையும் ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுத்த ஆண்டவரே, அன்றைக்கு இஸ்ரவேலை எண்ணுவதற்கு சாத்தான் தாவீதை ஏவிதனை போல, ஐயோ என்னையும் கூட ஒரு நாள் இவளை தொடுவதற்கு, இவனை தொடுவதற்கு, இவன் குடும்பத்தை கெடுப்பதற்கு, அவன் குடும்பத்தை கெடுப்பதற்கு, அவன் வியாபாரத்துக்கு விரோதமாய் போட்டிக்கு கடை வைப்பதற்கு, போட்டிக்கு பிசினஸ் பண்ணுவதற்கு, சபையை உடைப்பதற்கு, ஊழியத்தை கெடுப்பதற்கு எத்தனையோ காரியங்களில் என்னை ஏவி இருக்கும் ஐயா. அதனால் விழுந்து போக போறது என்னுடைய குடும்பம் தான் என்பதை தெரியாமல் செய்து விட்டேன். என்ன மன்னிங்க, என்ன கரத்தால ஆசீர்வதிங்கன்னு கேளுங்க. கொஞ்சம் அப்படி ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுத்து சொல்லுமா? பன்றி போல் சேற்றில் புரண்டேன், நன்றி இல்லாமல் தீரிந்தேன். அப்பா, எத்தனையோ சூழ்நிலையை திரிந்த என்ன ஆலயத்துல கொண்டு வந்து சேர்த்துட்டீங்க. இப்ப தெளிந்த புத்தியோடு இருக்கணும். விட வேண்டிய காரியங்களை விடணும், செய்யத்தகாத காரியங்களை செய்யக்கூடாது. செய்ய வேண்டிய காரியங்களை என் குடும்பத்திற்கும் உமக்கும் செய்யணும். எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. அவர் கரத்தால் ஆசீர்வதித்து, அவர் கரத்தால் அரவணைத்து, வரத்தினால் உங்களை ஆசீர்வதித்து, எங்க தொழில பெருகும்படி, குடும்ப வாழ்க்கையில சமாதானத்தை காணும்படி, பிள்ளைகள் கல்வியில உயரும்படி, எதிர்பார்க்கிற எல்லா காரியத்திலும் மிகவர நன்மைகளை கொடுத்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த நல்ல தேவனை நோக்கி இந்த காலை வேளையிலும் கூட உங்களுக்காய் நான் ஜெபிக்க போகிறேன். தொடர்ந்து இந்த வார்த்தையை நாம் விட்டு போன வசனங்களை தியானியுங்கள். தேவ வசனம் உங்களை தேற்றும், தேவ வசனம் உங்களோடு பேசும். கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் எத்தனை குடும்பங்கள் என் சபையில இப்படிப்பட்ட காரியங்களினாலே தெளிவில்லாமல் இழந்திருக்கிறார்களோ தெரியாது. தொலைக்காட்சியில் பார்க்கிறவர்கள் அமைதி இழந்து, சமாதானத்தை இழந்து பல பொருளாதார நிலைகளிலே விழுந்து போய் கிடக்கிறார்களோ எனக்கு தெரியாது. ஆனால் உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்த தாவீதுக்கும் மன்னிப்பு உண்டு. உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்த சவுலுக்கும் ராஜ்யம் நிலை பெற்றது, ஒரு சின்ன தண்டனை கிடைத்தது. அதுபோல ஒவ்வொரு பிள்ளைகளும் குடும்பத்தில் நிலை பெற, ஸ்திரப்பட, சீர்பட என்னை மறைத்து வெளிப்பட்ட தேவன் ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளும் வெளிப்பட்டு இந்த வார்த்தையை கேட்கிறவனும் கை கொள்ளுகிறவனும் பாக்கியவான் என்று சொல்லியிருக்கிறபடினால் இப்படிப்பட்ட வார்த்தையை நான் கவனித்து நடப்பேன். என் பிள்ளைகளே, என் வார்த்தைக்கு செவி கொடுங்கள் என்று சொல்லப்பட்டதை நான் அறிந்திருக்கிறபடினால் செவி கொடுப்பேன் என்று தீர்மானம் எடுக்கிற பிள்ளைகளை, செவி கொடுப்பேன் என்று திட்டமாய் உறுதி பண்ணப்பட்டிருக்கிற குடும்பங்களை நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று, நீங்க வழிநடத்த வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். வந்த பிள்ளைகள் யாரையும் நான் முகத்தையோ நிறத்தையோ பார்க்கல. ஒவ்வொருவருக்காக நான் மனதார உம்முடைய சமூகத்தில் இருக்கிறேன். உம்முடைய சமாதானத்தை கொடும், சந்தோஷத்தை கொடும். ஆண்டவரே, இந்த ஊழியங்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்காக என்னோடு ஒத்துழைக்கிற பல பிரயாணங்கள், பல சூழ்நிலைகளிலே எனக்காய் உதவி செய்கிற, காணிக்கைகளால் தாங்குகிற அத்தனை பிள்ளைகளுக்கும் கூட தெளிந்த புத்தி ஞானத்தை கொடுத்து இன்னும் இந்த ஊழியத்தை என்னோடு சேர்ந்து கட்ட நீங்க கிருபை செய்யுங்க. நாங்கள் கடந்து செல்கிறோம். கடந்து செல்லாத நேச கிருபை, அன்பு, சமாதானம் இதை கலந்து கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற, ஊழியங்களில் இணைந்து கொண்டிருக்கிற அத்தனை குடும்பங்களோடும் இன்றும் என்றும் இருக்க நீர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
தேவ தரிசனத்தோடு செயல்படும் இவ்வூழியத்தினை உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் தாங்க விரும்பினால் M Ranjith Kumar, K Pudur branch, State Bank of India, account number 33864246482, IFSC code SBIN0015569. உங்களது 24 மணி நேர ஜெப தொடர்புக்கு பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், 2/26 SP Natham அஞ்சல், திருமங்கலம் தாலுகா, மதுரை மாவட்டம் 625706. Phone number 9360383940. ஜெபியுங்கள், தாங்குங்கள். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.